Hello my friends, welcome back to MSLOVEPH channel. சென்னையில் ஊரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இமிஸ்ட் கடையில் போய் 1 கிலோ ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். இந்த விளாக் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், எங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ற விளாக் போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ டிஷர்ட்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி. நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பெரிய பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்கும் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதை கால்குலேட் பண்ணி பார்த்ததில் கரெக்டாக ஒரு ட்ரெஸ்ஸோட விலை 24 ரூபாய் 20 ரூபாய் வருது ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக வாங்கலாம். ஏன்னா பாருங்கள் குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ஸ்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வீடியோலுமே ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வேர் பண்ணலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வேர் பண்ணலாம். அந்தளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. தாராளமாக நம்பி வாங்கலாம். ஃபேக்ட்ரி சேல்ஸ்ன்ற ஒரே ரீசனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் எதுலேயுமே கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நான் வியர் பண்ணி கொண்டு இருக்க அந்த பிளாக் வித் பர்பிள் ஃபேண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் வைஸ் சரி, குவாலிட்டி வைஸ் சரி, கண்டிப்பாக 100 மார்க் கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் வந்து பெண் பிள்ளைங்க நிறையா இருக்காங்க. ஸோ டிஷர்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம். டிசைன்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் ஆன்லைனில் நான் போட்டிருக்க ஃபேண்ட்டை வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 550 ருபீஸ் போட்டிருக்கு. ஒவ்வொரு டிஷர்ட்ஸுமே நம்ம இதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து மீஷோலாம் வந்து நம்ம கேமரா இருக்கும் பார்த்தீங்களா, அதில் செக் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஸோ அப்படி நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள். ஒவ்வொரு டிஷர்ட் விலையுமே பார்த்தீங்கன்னா 250 300 அந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா ஒன்று ஊரப்பாக்கத்தில் போயிட்டு எடுங்க. இது எல்லாமே ஊரப்பாக்கத்தில் எடுத்துகிட்டு வந்தது. அப்படி இல்லைன்னா கூடுவாஞ்சேரியிலுமே இருக்குது. ஸோ ரெண்டு கடையோட டீட்டெயிலுமே நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கடையிலுமே பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸுமே நான் காமிச்சிருக்கேன். மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ கடையோட டீட்டெயில் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஃபேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இது சீக்கிரம் போயிடுமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்க வேண்டாம். ஃபேக்ட்ரி சேல்ஸ்ன்றதால மட்டும்தான், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நேரடியாக அவங்களே உற்பத்தி பண்ணுறதால மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே ஏழைங்களாக இருக்கட்டும் பணக்காரங்களாக இருக்கட்டும் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ தாராளமாக வாங்கலாம். நம்ம வந்து பெரிய பெரிய ஷோரூமில் கடையிலலாம் போயிட்டு ஒரு டிஷர்ட்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு டிஷர்ட் ஒரு 4 2 3 அந்த மாதிரி எடுத்தாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000ஐயே தாண்டிடும். ஸோ அதுக்கு நம்ம இங்கே வந்து 1000க்குள்ளேயே வந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் தாராளமாக வந்து ஒரு பேக் நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கான ட்ரிக் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஊரப்பாக்கத்தில் ஜிஎஸ்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து வாங்கிட்டு வந்த இடத்த வந்து ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700க்கு மேலே வந்துடும். பட் கூடுவாஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இப்போதைக்கு இல்லை. ஸோ தாராளமாக இப்போ வந்து நீங்கள் வந்து அங்கே போய் வாங்கலாம். என்னடா இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கே சொல்கிறேன்னு வந்து நினைக்காதீங்க. நீங்கள் வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.